ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, மாமாவுக்கு வந்து கொஞ்சம் கவர் பண்ணுறதுக்காக பொடி ரோஸ்ட்டும் ஆனியன் ரோஸ்ட்டும் தான் பண்ணியிருந்தேன். குழந்தைங்களுக்கு எப்படி சாப்பிட வைக்கிறதுக்காக கொஞ்சம் டிசைன் டிசைனாக பண்ணி கொடுப்போமே, அது மாதிரி இவருக்கும் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாரு. இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனால வெளியே நம்ம செடியெல்லாம் பார்த்தா ரொம்ப அப்படியே பரவுன மாதிரி இருந்துச்சு. அது எல்லாமே கயிறு வச்சு நல்லா கட்டி அந்த இடம் ஃபுல்லாமே வந்து மாமா நானும் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இருக்கிற ரெண்டல் ஹவுஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் எல்லாமே பெண்டிங் இருந்தது. அது வந்து இன்றைக்கி தான் வந்து ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. கிச்சனில் அந்த ஃபேன் மாட்டுற இடத்துல ஃபஸ்ட்டே வந்து கூடு வச்சுருக்கோம் போல். அது இப்போ எத்தனை மாதம் ஆச்சோ தெரில. இப்போ தான் வந்து அதெல்லாம் அடைச்சிருந்ததில் எடுத்து பார்த்தப்ப இருந்தது. அது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ பாத்ரூம் சைடு பெட்ரூமில் மட்டும் ஃபேன் ஒன்று அவங்களே மாட்டி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமாவும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். பைப்பு எல்லாமே வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்போ போட்டது போல் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் லீக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் எல்லாமே வந்து கிச்சனில் பாத்ரூமில் அப்படின்னு சொல்லி டேமேஜாக இருந்தது மட்டும் எல்லாமே வந்து புதுசு வந்து போட்டுக்கிட்டோம். ஹவுஸ் ஓனருமே கூட வந்து இருந்து எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சு கொடுத்துட்டாங்க. அப்புறம் காலிங் பெல் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, அதுவும் எல்லாம் வச்சுட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் ரேக்கு அப்புறம் டிவி ஸ்டாண்டுக்கு எல்லாமே கொஞ்சம் அடிக்க வேண்டியது இருந்தது. அது நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் அதுவுமே வந்து எல்லாமே வந்து அடுக்கி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லாமே வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணியாச்சு. பாத்ரூமில் ஏகப்பட்ட பல்லி இருக்குது. நானும் வந்து விருக்கு விருக்குன்னு பயந்துக்கிறேன். இதுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்னோடய வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கும், அதுவுமே செக் பண்ணி பாருங்கள்.